காலம் மாறிடுச்சு, நீங்களும் மாறிதான் ஆகணும். கால மாற்றத்துக்கு ஏற்ப சில அறிவுரைகளை நீங்க பின்பற்றியே ஆகணும். ஒருவேளை அதை நீங்க செய்யலைன்னா அடிப்படையா உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கணுமோ அது கூட கிடைக்காம போக வாய்ப்பு இருக்கு. அப்ப கால மாற்றத்துக்கு ஏற்ப சில அறிவுரைகளை இந்த காணொலியில பாத்துருவோமா? வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. நான் இந்த சேனல்ல தொடர்ந்து நிறைய புத்தகங்களை ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கேன். அதோட சேர்த்து நான் எழுதுற குட்டி குட்டி கட்டுரைகளை இது மாதிரி காணொலிகளை கொடுக்கவும் செய்வேன். அந்த வரிசையில இன்னைக்கு கால மாற்றத்துக்கு ஏற்ப சில அறிவுரைகள். அறிவுரை எண் 1, கேட்டால்தான் கிடைக்கும், கேட்டால் மட்டுமே கிடைக்கும். ஒரு காலத்துல சொல்லுவாங்க, ஓ வேலைய ஒழுங்கா பாரு, அதை ஒழுங்கா செஞ்சாலே பலன் உன்னை தேடி வரும்னு. ஆனா இந்த காலத்துல அப்படிலாம் கிடையாது. என்னதான் உங்க வேலைய நீங்க ஒழுங்கா பார்த்தாலும் சில விஷயங்கள் எல்லாம் கேட்டு கேட்டுதான் வாங்கி ஆகணும். இல்லப்பா நான்லாம் கேட்க மாட்டேன், எனக்கு தயக்கமா இருக்கு, கூச்சமா இருக்குன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருந்தா உங்களுக்கு உரிமையானதை கூட வேற யாராவது ஒருத்தர் கேட்டு வாங்கிட்டு போயிருவாங்க. நான் ஏதோ பெரிய பெரிய விஷயங்களுக்கு சொல்றேன்னு நினைக்காதீங்க. நிறைய அடிப்படையான விஷயங்களை கூட நீங்க போய் கேட்டு கேட்டு தான் வாங்க வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த மாதிரி கேட்கும்போது சில பேர் ஒழுங்கா ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, சில பேர் நீங்க கேட்டதை தருவாங்க, பலர் ஒழுங்கா ரெஸ்பாண்டும் பண்ண மாட்டாங்க, நீங்க கேட்கறத தரவும் மாட்டாங்க. சில இடங்கள்ல உங்களை அவமானப்படுத்த கூட செய்வாங்க. ஆனா இது எல்லாத்தையும் நீங்க தாங்கிக்கணும். இன்ஃபேக்ட் நானே இந்த விஷயத்துல ரொம்ப வீக் தான். அவ்வளோ தைரியமாலாம் போய் எதையும் கேட்டுற மாட்டேன். நம்ம போய் ஒன்று கேட்டு யாராவது முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா அது பெரிய அவமானம்னு நினைப்பேன். அப்புறம் பாருங்க, இப்படியே கேட்காம கேட்காம இருந்து நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணி மிஸ் பண்ணி பின்தங்கி இருக்கும்போது அதனாலையும் ஒரு அவமானம் வரதான் செய்யுது. இந்த அவமானத்தோட பார்க்கும்போது ஒவ்வொரு தடவை கேட்கும் போதும் ஒருத்தர் முடியாதுன்னு சொல்லும்போது ஒரு அவமானம் கிடைக்குது இல்ல, அதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை. இது எப்போ மண்டையில ஏறிச்சோ அப்போதுல இருந்து சரி பரவாயில்ல கேட்போன்னு கேட்க ஆரம்பிச்சேன். நம்புங்க, கேட்க ஆரம்பிச்ச பிறகு கிடைக்கவும் ஆரம்பிச்சது. அதனாலதான் சொல்றேன், கேட்டால் தான் கிடைக்கும், கேட்டால் மட்டுமே கிடைக்கும். அறிவுரை எண் 2, உங்கள் நேரத்துக்கு நீங்கள் தான் மதிப்பு கொடுக்க வேண்டும். அதாவது உங்க நேரத்தை நீங்க தான் வேல்யூ பண்ணணும். யோசிச்சு பாருங்க, ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அளவுக்கு பொழுதுபோக்கு சாதனங்களோ நிகழ்ச்சிகளோ எதுவுமே கிடையாது. இந்த சோசியல் மீடியாவும் கிடையாது. 24 மணி நேரமும் உட்கார்ந்து உட்கார்ந்து ஸ்க்ரோல் பண்றதுக்கு கான்டென்ட்டும் கிடையாது. ஆனா இந்த காலம் மாறிடுச்சு. நீங்களே போய் யாரும் என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ரூமை பூட்டிட்டு உட்கார்ந்துருந்தாலும் கூட உங்க மூளையே உங்களை டிஸ்டர்ப் பண்ணி போனை எடு, பாரு, எதையாவது பாருன்னு தூண்டி விட்டுட்டே இருக்கும். சரி ஒரு 5 நிமிஷம் தானே பார்க்கலான்னு எதையாவது பார்க்க போனா 5 நிமிஷம் 50 நிமிஷம் ஆகி 50 நிமிஷம் 5 மணி நேரம் ஆகுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. யாரோ ஒருத்தர் சம்பாதிச்சு யாரோ ஒருத்தர் உங்களுக்கு சாப்பாடு போடுற வரைக்கும் இந்த நேரத்தோட முக்கியத்துவம் தெரியாது. உங்க வாழ்க்கைக்காக நீங்களே ஓட ஆரம்பிக்கும் போது, பணத்தேவை ஏற்படும் போது, அப்போதான் ஏற்கனவே வீணடிச்ச எல்லா நேரத்தை நினைச்சும் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஐயோ இது என் நேரத்தை வேஸ்ட் பண்ணிருச்சே, அது என் நேரத்தை வேஸ்ட் பண்ணிருச்சேன்னு ஆதங்கமா இருக்கும். இந்த ஆதங்கம் உங்களுக்கு வரக்கூடாதுன்னா நீங்க வெட்டியாவே தான் இருக்கீங்கன்னா கூட உண்மையாவே பிஸியா இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி உங்க நேரத்தை வகுக்க உங்களுக்கு தெரியணும். உங்க நேரத்துக்கான மரியாதைய முதல்ல கொடுங்க. அறிவுரை எண் 3, செயலளவில் சாமர்த்தியசாலியாக இரு, மனதளவில் நல்லவனாக இரு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்களேன், இன்றைய காலகட்டத்துல யார் சாமர்த்தியசாலியா இருக்காங்களோ அவங்களாலதான் பொழைக்க முடியும். ஊரை விற்கிற அளவுக்கெல்லாம் புத்திசாலித்தனம் தேவையில்லை, உங்களை காப்பாத்திக்கிற அளவுக்காவது உங்களுக்கு புத்திசாலித்தனம் தேவைதான் படுது. ஆனா அப்படி சாமர்த்தியசாலியா வாழறதுக்கு உங்களை சுத்தி இருக்கிற மனிதர்கள் விட்டுருவாங்களான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற ஸ்மார்ட்னஸையே, சாமர்த்தியசாலியா நீங்க வாழ்றதையே உங்களுக்கு எதிரான விமர்சனமா திருப்புவாங்க. சில நேரம் நீங்களும் என்ன பண்ணுவீங்க, திருப்ப திருப்ப இப்படி சொல்லிட்டே இருக்காங்களே, ஒருவேளை நம்ம இப்படி இருக்கிறது தப்போ, கொஞ்சம் அப்பாவியா இருக்கலாமோ அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல தொடர்ந்து ஒரு நபர் சாமர்த்தியமே இல்லாம நடந்துகிட்டா அவங்களால பொழைக்கவே முடியாது. இந்த இடத்துலதான் ஒரு முரண் இருக்குங்க. நம்ம இன்னொரு அட்வைஸையும் கேட்டு கேட்டு வளர்ந்துருக்கோம். நல்ல பிள்ளையா நடந்துக்கோ, நல்லவனா இரு அப்படிங்கிற அட்வைஸை திருப்பி திருப்பி கேட்டு நம்ம வளர்ந்துருக்கோம். அப்ப நமக்கு ஒரு குழப்பம் வரும், சாமர்த்தியசாலியா இருக்கிறதுனால நம்ம நல்லவன் இல்லையோ அப்படின்னு. அப்படி உங்களுக்கு ஒரு குழப்பம் வந்துச்சுன்னா எனக்கு ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நல்லவன்னா யாரு? இந்த நல்லவன்றவனுக்கு என்ன டெஃபினிஷன் இருக்கு? ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்னு சொல்லுவாங்கங்க. அம்மா அப்பாவை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தை தான் பேச்சை கேட்டுச்சுன்னா அது நல்ல குழந்தை. ஆசிரியரை பொறுத்த வரைக்கும் ஒரு மாணவன் ஒழுக்கமா நடந்துகிட்டா, நல்லா படிச்சா நல்ல மாணவன். முதலாளியை பொறுத்த வரைக்கும் ஒரு தொழிலாளி திறமையோட வேலை பார்த்தா, நேர்மையா இருந்தா, தாங்கிட்ட வேலை பார்க்குற வரைக்கும் நல்லவன். இப்படி இந்த நல்லவங்கிறவனுக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு டெஃபினிஷன் தான் சொல்லுவாங்க. ஆனா அடிப்படையில யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காம இருக்கிறவன், மனசறிஞ்சு யாருக்கும் கெடுதல் செய்யாம இருக்கிறவன் தான் நல்லவன். அதை நீங்க செஞ்சீங்கனாலே போதுங்க, மத்தவங்க என்ன சொன்னாலும் சரி, நீங்க நல்லவங்க தான். இப்ப புரியுதா? மனதளவில் நல்லவனாகவும் செயலளவில் சாமர்த்தியசாலியாகவும் இருப்பது இந்த காலகட்டத்துக்கு எவ்வளவு முக்கியம்னு. அறிவுரை எண் 4, எந்த வயதானாலும் சரி கற்றுக்கொண்டே இரு. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் காலேஜ்ல என்ன படிக்கிறாங்களோ அதை வச்சுட்டு குறிப்பிட்ட காலம் வரைக்குமாவது வேலை பார்க்க முடியும். ஆனா 2005க்கு அப்புறமே எல்லாம் மாறிடுச்சு. நீங்க என்ன ஃபீல்ட்ல இருந்தாலும் சரி, உங்களுக்கு எத்தனை வயசானாலும் சரி, புதுசா வர்ற டெக்னாலஜியை நீங்க லேர்ன் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஆரம்பத்துல இதை பார்க்கும்போது உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும், எங்க நம்மளால இதை கத்துக்க முடியாதோன்னு தோணும். ஆனா கொஞ்சம் இறங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க மூளையோட திறனே அப்பதான் உங்களுக்கு புரியும். அட பரவாயில்லையே, இவ்வளோ சேஞ்சஸ் வந்தாலும் இப்ப கூட நம்மளால கத்துக்க முடியுதேன்னு உங்க மேலேயே உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வரும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்க, அல்லது வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் நான் ரிட்டையர்மெண்ட் லைஃப்ல தான் இருக்கிறேங்கிறவங்க எல்லாருக்குமே சொல்றேங்க, இன்னைக்கு மாறிட்டு இருக்கிற டெக்னாலஜி கத்துக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமான ஒன்னெல்லாம் கிடையாது. அதுக்கு தேவையான அத்தனை மெட்டீரியலும் அதை உங்களுக்கு சொல்லித்தர அத்தனை நபர்களும் சோசியல் மீடியாலே கூட இருக்காங்க. உங்களுக்கு புரியுற மொழியில அதை சொல்லித்தராங்க. அதனால கற்றுக்கொண்டே இருங்கள், எத்தனை வயசானாலும் சரி. அறிவுரை எண் 5, எல்லோரிடமும் பழகு, ஆனால் எல்லோரிடமும் பகிராதே.
ஒரு காலகட்டத்துல இந்த நெட்வொர்க்கிங் ஸ்கில் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்கில்லாலாம் இல்லை. எல்லோரிடமும் நீங்கள் பழகியே தீரணுங்கிற அவசியம் இருந்ததில்லை. ஆனா இன்னைக்கு அப்படி சொல்ல முடியாது. தொழில் ரீதியானாலும் சரி, படிக்கிறதுக்குனாலும் சரி, நமக்கு காமனா பிடிச்ச ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒருத்தங்க கூட பேசுறதுக்குனாலும் சரி, நிறைய பேரோட பழக வேண்டிய அவசியம் இன்னைக்கு இருக்கு. ஹாய், என்ன எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறதுக்கு கூட கூச்சப்படுற ஒரு சுபாவம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நிறைய முக்கியமான லிங்க்ஸ் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அப்ப எப்படிப்பட்ட நபரா இருந்தாலும் சரி, கலகலன்னு பேசுறவங்களா இருந்தாலும் சரி, உம்முன்னு மூஞ்ச வச்சிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாரோடும் பேச வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்கு இல்லையா? அந்த இடத்துலதான் நம்ம நிறைய பேர் ஒரு தவறு செஞ்சிடறோம். கொஞ்சம் பேச ஆரம்பிச்ச உடனேயே ஒருத்தங்க நம்ம கிட்ட நல்லா பேசுறாங்கன்னு தெரிஞ்ச உடனேயே நம்ம மனசுல என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் அவங்க கிட்ட பகிர்ந்துடுறோம். அப்படி பகிரக்கூடாது. ஏதோ ஒரு காரணமா தொழில் முறையில தான் நீங்க எல்லார்கிட்டயும் பேசுறீங்களே ஒழிய அவங்க எல்லாரும் ஒரே பர்பஸ்க்காக தான் உங்க கூட பழகுவாங்கனோ அல்லது வெளியே எப்படி பேசுறாங்களோ அப்படியே தான் உள்ளேயும் இருப்பாங்கனோ எந்த அவசியமும் இல்லை. அப்போ உங்க ஃபேமிலியில இருக்கிற முக்கியமான டீட்டெயில்ஸ் பத்தி, உங்க ஃபினான்ஸ் பத்தி, இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி அல்லது தொழில் ரகசியங்கள் பத்தி அவங்க கிட்ட பகிர்ந்துக்கும் போது அதனால உங்களுக்கு பாதிப்பு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால வேகமா பழகுறேங்கிற சாக்குல வேகமா பகிர்ந்துராதீங்க. இன்றைய காலகட்டத்துல நீங்க நினைவுல வச்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு அறிவுரை இது. அறிவுரை எண் 6, முதலீடுகள் பற்றியும் பொருளாதாரம் பற்றியும் தெரிந்து கொண்டே இருங்கள். சில காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த விலைவாசி உயர்வுன்றது ஒரு அளவுக்கு தான் வேகமா நடக்கும். 1 ரூபாயில இருந்து 5 ரூபாய் ஆகிறதுக்கும் 5 ரூபாயில இருந்து 10 ரூபாய் ஆகிறதுக்கும் கொஞ்சமாவது நேரம் எடுக்கும். ஆனா இப்போ அப்படி கிடையாது. மாசத்துக்கு மாசம் உயருது. 10 ரூபாய் 100 ரூபாய் ஆகுது, 100 ரூபாய் 1000 ரூபாய் ஆகுது. பணம் தன்னோட மதிப்பை வேகமா இழந்துட்டு இருக்கும்போது பணத்தை சேர்த்துக்கோ சிக்கனமா இருங்கிற ஒரே ஒரு அறிவுரை மட்டும் நமக்கு போதுமானதா இருக்க மாட்டேனுது. எல்லா பொருளாதார வல்லுநர்களும் என்ன சொல்றாங்க? சேமிக்கிறதோட சேர்த்து முதலீடு பத்தியும் தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. இப்போ உங்கள ஒரு சிலர் யோசிக்கலாம், அட போங்க சபரி, ஏற்கனவே எல்லாம் கண்ணாபின்னான்னு ஏறிடுச்சு, இப்போதைக்கு நான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்ய போறேன்னு. Stop stop. நானும் உங்களை மாதிரி யோசிச்ச ஒரு ஆளுதான். ஒரு கிணறு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கிணறுல நம்ம இடுப்பளவுக்கு தண்ணியில முங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. அதான் இடுப்பளவுக்கு முங்கியாச்சுல, மொத்தமா இதுலயே முங்கிடலாம்னு நினைப்போமா? எப்படியாவது நீச்சல் அடிச்சு எப்படியாவது நீச்சல் பழகி எப்படியாவது பொழைச்சிக்கணும்னு யோசிப்போமா? பொழைச்சிக்கணும்னு தானே. அதே தான் பொருளாதாரத்துக்கும். இவ்வளோ நாள் நீங்க ஒழுங்கா முதலீடுகள் செய்யலனாலும் பரவாயில்ல, சில விஷயங்களை நீங்க மிஸ் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இப்போத்துல இருந்து அதை தெரிஞ்சுக்க ஆரம்பிங்க. Better late than never. அப்படிப்பட்டவங்களுக்காக சொல்றேன், பொருளாதாரம் குறித்தும் முதலீடுகள் குறித்தும் தெரிந்து கொண்டே இருங்கள். அறிவுரை எண் 7, மாற்றங்களைக் கண்டு பயப்படாதீர்கள். எல்லா மாற்றமும் உங்களுக்கு நல்லதையே செய்யும். இன்னைய காலகட்டத்துக்கு பாத்தீங்கன்னா மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப வேகமா இருக்கு. ஒரு டெக்னாலஜி வந்து முடியறதுக்குள்ள இன்னொரு டெக்னாலஜி, நம்மளை சுத்தி எல்லாமே வேகமா மாறுற மாதிரி, எல்லாமே வேகமா ஓடுற மாதிரி ஒரு உணர்வு நிறைய பேருக்கு இருக்கு.
படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தான் கவலை, வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் கவலைன்னு இல்லை, அவங்கள சார்ந்து இருக்கிற எல்லாருக்குமே இதை பத்தின கவலை இருக்கதான் செய்யுது. அதனால சொல்றேங்க, இந்த உலகம் எப்பவுமே மாற்றத்தை சந்திச்சுட்டே தான் இருக்கு. கற்கால மனிதனுக்குன்னு ஒரு மாற்றம் வந்துச்சு, இரும்பு கால மனிதனுக்குன்னு ஒரு மாற்றம் வந்துச்சு. அதே மாதிரிதான் இங்க இருக்கிற எல்லாருமே மாற்றத்துக்கு உட்பட்டு தான் ஆகணும். எல்லாருமே மாற்றத்தை தாங்கி சஸ்டைன் பண்ணி தான் வந்திருக்காங்க. அப்போ உங்களாலையும் அது முடியும், என்னாலையும் அது முடியும். என்ன நான் முதல்ல சொன்ன மாதிரி அதுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண பழகணும், நிறைய லேர்ன் பண்ணிட்டே இருக்கணும். அதை நீங்க செய்வீங்கன்னு நினைக்கிறேன். மாற்றங்களை கண்டு பயப்படாதீர்கள். அறிவுரை எண் 8, பல பரிமாணங்களில் இயங்குங்கள். இந்த பரிமாணம் அப்படின்னா டைமென்ஷன். ஆரம்ப காலத்துலலாம் ஏதாவது ஒரு டைமென்ஷன்ல நம்ம ஒழுங்கா போயிட்டே இருந்தாலே போதும், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். படிக்கிற நேரத்துல படிப்பை பத்தி மட்டும் பார்த்தா போதும், வேலை பார்க்கும்போது வேலையை பத்தி மட்டும் பார்த்தா போதும். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. படிக்கிறீங்களா, உங்களுக்கு கூடவே தொழில்நுட்பம் தெரியணும். வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு கூடவே பொருளாதாரம் தெரியணும். நீங்க ஒரு டாக்டரா, டீச்சரா இல்ல பொலிட்டீஷியனா இருக்கீங்கன்னா கூட உங்களுக்கு தொழில்நுட்பமும் பொருளாதாரமும் தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இவ்வளோ ஏங்க, மனுஷங்களா இருக்கிற எல்லாருக்குமே ஆரோக்கியத்தை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இப்படி இருக்கும்போது நான் ஒரே ஒரு டைமென்ஷன்ல தான் இயங்குவேன், ஒரு நேரம் உன்னை பத்தி மட்டும்தான் யோசிப்பேன்னு யோசிச்சுட்டு இருந்தா இந்த காலகட்டத்துல நம்மளால வாழ முடியாது. இப்போ ஒரு 10-15 வருஷத்துல பிறந்து வளர்ந்துட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கு இது இயல்பாவே பழகி இருக்கும். ஆனா ஏற்கனவே ட்ரெடிஷனலான ஒரு என்விரான்மெண்ட்ல வளர்க்கப்பட்ட நமக்கு, அப்படியே வளர்ந்து பழகுன நமக்கு இது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். என்ன பண்றது, வேற வழியே கிடையாது. இந்த மல்டி டைமென்ஷனல் என்விரான்மெண்ட்டுக்கு நம்ம பழகிதான் ஆகணும். ஸோ பல பரிமாணங்களுக்கு உங்களை பழக்கிக் கொள்ளுங்கள். அவ்வளோதாங்க இன்றைய காலகட்டத்துக்கு தேவையான 8 அறிவுரைகளை உங்களுக்கு சொல்லி முடிச்சிட்டேன். இதுல ஒரு சிலதை நீங்க ஏற்கனவே பின்பற்றிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படிங்கிறத மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த காணொளி பார்த்த பிறகு இல்ல சபரி இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்க எதையெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்களோ அதையும் என் கூட பகிர்ந்துக்கலாம். நம்ம வழக்கம் போல ஒரு சூப்பரான புக் ரிவ்யூவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.